என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அனைவரும் நமக்கு ஆதரவு தாருங்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு முறை மேடையில் அவர் சொன்னதை தான் இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டியிருக்கு. என்னுடைய மௌனம் என்பது எனக்கு பலவீனம் என்று எண்ணி விடாதீர்கள், அதுதான் என்னுடைய பலம் என்று சொன்னார் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். என்னுடைய மௌனம் எனக்கு பலவீனம் அல்ல, அதுதான் என்னுடைய மிகப்பெரிய பலம் என்று சொன்னார். 6 மாதங்களாக அவருக்கு எதிராக வீசப்பட்ட அத்தனை கணைகளையும் மௌனத்தால் அழித்தொழித்தார், மௌனத்தால் அழித்தொழித்தார், அமைதியால் அழித்தொழித்தார், அமைதியால் வென்று காட்டினார். நானா இருந்தா கூட இவ்வளவு பொறுமையா இருந்திருக்க மாட்டேங்க. நானா இருந்தா கூட இவ்வளவு பொறுமையா இருந்திருக்க மாட்டேங்க. உண்மையிலேயே சொல்றேன், நானா இருந்திருந்தா இவ்வளவு பொறுமையா இருந்திருக்க மாட்டேன். ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்தியாளர் சந்திப்பை நடத்துவார். அண்ணன் அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக மிகப்பெரிய கணைகளை எடுத்து வீசுவார். தமிழ்நாட்டில் இருக்கிற மீடியாக்கள், எச்சை மீடியாக்கள், ஊடக வேசிகள், வேசிகளுக்கும் கீழே இறங்கி போய் சொல்லணும்னா இன்னும் கேவலமாக பேச வேண்டியிருக்கும். அது என் வாயால் சொல்லி என் வாயை நான் கெடுத்துக்கூடாதுன்னு பார்க்குறேன். அப்படிப்பட்ட கேவலமான இந்த ஊடகங்கள் அங்கே நடக்கிறது ஒன்றுனா அதை இரண்டாக புனைவது ஒரு புறம், மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்ல வருகின்ற கருத்து ஒன்று என்றால் அவருடைய வாயில கொண்டு போய் மைக் அப்படியே உள்ள விட்டு அவர் கோபப்பட்டு எதையாச்சும் பேசுவார். இதையெல்லாம் செய்தது இந்த 6 மாதங்களாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த ஊடக வேசிகள். எப்படியாவது அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்திவிட வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய கூட்டம் செயல்பட்டது. கல்தூண் படத்துல ஒரு பாட்டு வரும், வளர்த்த கடா முட்டை வந்தா வச்ச செடி முள்ளானா போன ஜென்ம பாவமடி அம்மாள் அப்படின்னு. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் வளர்க்கப்பட்டு, அவரால் ஆளாக்கப்பட்டு, அவரால் சட்டமன்ற உறுப்பினராக்கப்பட்டு, சட்டமன்றத்தில் பேச வைத்து அழகு பார்த்தவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், மருத்துவர் ஐயா அவர்கள். இருவரும் தான் செய்தார்கள், மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அதிகாரம் போடுவதற்கு, அன்புமணி ராமதாஸ் அவர்களை கேள்வி கேட்பதற்கு, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது 16 குற்றச்சாட்டுக்களை எழுதி கொண்டு போய் மருத்துவர் ஐயாவிடம் கொடுப்பதற்கு நீங்கள்லாம் யாரப்பா? நான் கேட்கிறேன், நீங்கள்லாம் யாரு சொல்லுங்க.
கட்சியினுடைய தலைவர், உலகம் வியந்து போற்றிய இந்தியாவினுடைய ஒரு மிக முக்கியமான அமைச்சர், இவருடைய செயல்பாடுகளுக்காக உலக நாடுகள் இவரை பாராட்டி பல விருதுகளை வழங்கி கௌரவித்தது. இந்தியாவில் இதுவரையில் இப்படி ஒரு அமைச்சருக்கு நடந்ததே இல்லை வரலாற்றில். 39 வயதில் ஐநா மன்றத்தை ஒரு நாள் தலைமையேற்று நடத்துகின்ற அந்த மிகப்பெரிய ஒரு பொறுப்பை, அந்த அங்கீகாரத்தை யாருகிட்ட கொடுத்தது? அண்ணன் அன்புமணி ராமதாஸ் கிட்ட கொடுத்தது. எந்த துண்டு சீட்டு திராவிட தருதலை கிட்டையும் கொடுக்கல, எந்த துண்டு சீட்டு திராவிட தருதலைகள் கிட்டையும் கொடுக்கல. மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கிட்ட ஐநா மன்றம் கொடுத்தது. அப்படிப்பட்ட தலைவரை 16 குற்றங்கள் செய்து விட்டாராம் பாட்டாளி மக்கள் கட்சியை அழிப்பதற்கு. அவர் செய்தாரா அல்லது அவரை செய்ய நீங்கள் எல்லாம் தூண்டினீர்களா? திரு முகுந்தன் அவர்களை இளைஞரணி தலைவராக ஐயா அவர்கள் அறிவித்த போது கோபத்தில் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கையில் இருந்த மைக்கை போட்டார் கீழே. யாரா இருந்தாலும் செஞ்சிருப்பாங்க. மு க ஸ்டாலினா இருந்தாலும் செஞ்சிருப்பாரு, எடப்பாடியா இருந்தாலும் செஞ்சிருப்பாரு, சீமானா இருந்திருந்தா மூஞ்சி உடஞ்சி போற மாதிரி அடிச்சிருப்பாரு. ஏன்னா ஒவ்வொருவருடைய குணாதிசயங்கள் அது. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு யதார்த்தமாக தன்னிடம் இருக்கின்ற அந்த கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு கையில் இருக்கின்ற மைக்கை யதார்த்தமா அப்படி போட்டார் டேபிள் மேல. ஆனா எதிர்கட்சிகள் எப்படி பேசுவாங்க? இப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா இது அரசியல் களம். எதிரிகளுக்கு எல்முனை அளவு ஒரு பாயிண்ட் கிடைச்சா போதும் இல்லை, அதுக்காக தானே அவங்க நாயா காத்து கிடக்குறாங்க. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியே ஒழிப்பதற்காக 35 வருஷமா எவ்வளோ போராடி பார்த்துட்டாங்க, ஒன்னுத்தையும் முடியல. திமுகவாலையும் அதிமுகவாலையும் எவ்வளோ போராடி பார்த்துட்டாங்க, ஒன்னுத்தையும் முடியல. என் தலையில் இருக்குது விழுந்து போச்சு, அது விடுங்க, அதுக்கு நிறைய காரணம் இருக்கு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை ஒன்றும் முடியல, திமுக அதிமுகவில் முடியல. ஏன்னா திமுக அதிமுக போல உருவான கட்சி இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி. இது ஒரு போராளி இயக்கம் ஐயா, இது ஒரு போராளி இயக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தொண்டர்களுமே போராளிகள். அவங்க எந்த சொத்து சுதந்திரம் அந்த கட்சி எனக்கு வாரி வழங்கும், இந்த கட்சியால தான் நான் வாழ போறேன், இந்த கட்சியை விட்டுட்டு என்னால் வெளியே போக முடியாதெல்லாம் யாரும் நினைக்கல. அந்த கட்சி அவருடைய உயிர், அவ்வளவுதான். அந்த கட்சி அந்த தொண்டர்களின் உயிர், அவ்வளவுதான். கட்சி வெற்றி பெறட்டும், அந்த கட்சி தோல்வி வரட்டும், அந்த கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரட்டும், வராமலே போகட்டும், ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் அவன் இருப்பான். ஏன்னா அது அவனுடைய உயிர். அவனுடைய உயிரோடும் உடலோடும் ஊனோடும் கலந்து விட்ட ஒரு இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சியை போயிட்டு எப்படியாவது களவாடிடலாம், கபலீகரம் செய்து விடலாம், கூறு போட்டுடலாம் துண்டு துண்டா அப்படின்னு எவ்வளவு முயற்சிகள் செய்தோம். மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீண்டும் ஒரு முறை தன்னை இந்த களத்தில் நிரூபித்து விட்டார். மீண்டும் ஒரு முறை தன்னை இந்த களத்தில் நிரூபித்து விட்டார். ஆனால் அவர் இந்த களத்தில் நிரூபித்து விட்டார் என்றாலும் அவர் பேசாததை நான் இங்க பேசுறேன். அவர் பேசாததைத்தான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த 4 மாதங்களாக மருத்துவர் ஐயா அவர்கள் பேசிய போதெல்லாம், மருத்துவர் ஐயா அவர்கள் தைலாபுரத்தில் செய்தியாளர் சந்திக்கிறாரு. அதே நேரத்தில் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பனையூர்ல செய்தியாளரை சந்தித்து ஐயாவுக்கு எதிர்வினை ஆற்றியிருந்தால் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன ஆயிருக்கும்? என்ன ஆயிருக்கும்? வெடித்து சிதறி இருக்கும், வெடித்து சிதறி இருக்கும். மௌனம் என்பது மிகப்பெரிய ஆயுதம், அமைதி என்பது மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தால் எவ்வளவு பெரிய சாதனைகளை வேண்டுமென்றாலும் செய்ய முடியும். ஆனால் அது அந்த சூழ்நிலையை பொறுத்தது, அந்த இடத்தை பொறுத்தது. மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய தந்தையை ஒருபோதும் விட்டு கொடுக்க கூடாது, தன்னுடைய தந்தையை யாரும் நம்முன் தவறாக பேசிவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார். அதற்காகத்தான் அவர் தன்னுடைய வாய்க்கு தானே பூட்டு போட்டுக்கொண்டார். தன்னுடைய வாய்க்கு தானே பூட்டு போட்டுக்கொண்டார். கடந்த வியாழக்கிழமை மருத்துவர் ஐயா அவர்கள் தைலாபுரத்தில் செய்தியாளர் சந்திப்பில் அறிவிக்கிறார். எழுதி கொடுத்ததை பார்த்து படிக்கிறார் செய்தியாளர்கள் மத்தியில். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வளர்ச்சிக்கு குந்தகம் விளைவிப்பதாக செயல்படுவதால அன்புமணி ராமதாஸ் அவர்களை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குகிறேன் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிட்ட உடன் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைப்பயணத்தில் இருக்கிறாரு. உடனே அங்கே செய்தியாளர்கள் வாயில கொண்டு போய் மைக்க வைக்கிறாங்க. உடனடியாக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் சொன்னது என்னன்னா, இதை விட எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. ஏன்னா இது ஒரு பெரிய வேலை இல்லை. மருத்துவர் ஐயா அவர்கள் வார வாரம் செய்தியாளர்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயாவுக்கு பின்னாடி இருக்கின்ற அந்த சகுனி கூட்டங்கள் எழுதி கொடுப்பதை செய்தியாளர்கள் மத்தியில் படிக்கிறார். இதுதான் அவருடைய வேலையா இருந்தது. இதை விட முக்கியமான வேலை தமிழ்நாட்டு மக்களினுடைய சீரழிந்து கிடக்கின்ற வாழ்வியலை மீட்பது. அதற்காக அவர் நடைபயணம் போயிட்டு இருக்கார். அதைத்தான் அவர் சொன்னார் அந்த இடத்துல. இதை விட முக்கியமான வேலை எனக்கு இருக்கு, இது வந்துட்டு டைம் பாஸுக்கான வேலை அப்படின்னு சொல்லாம அவர் அந்த இடத்துல இருந்து கடந்து போனார். இன்னும் 5 நிமிடங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் திரு பாலு அவர்கள் செய்தியாளர்களை சந்திப்பார். அனைத்து உண்மைத்தன்மையும் செய்தியாளர் மத்தியில் பாலு அவர்கள் எடுத்து வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டாரு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அடுத்து ஒரு 10-15 நிமிடங்களில் திரு பாலு அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து சில விஷயங்களை செய்தியாளர்கள் மத்தியில் பேசினார்.
அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு பேசுவதற்கு எத்தனை நொடிகள் வேண்டும்? ஒரு 10 நிமிஷம் போதும் செய்தியாளர்கள் மத்தியில். என்னுடைய மனதில் இருக்கின்ற அந்த ஆதங்கம், அந்த குமுறல், அவர் அடக்கி வைத்திருக்கின்ற அந்த வேதனைகள் அத்தனையும் எடுத்து வெளியே விட்டார்னா என்ன நடக்கும் தெரியுங்களா? ஒரு சாதாரண மனிதன் தன்னை எந்த அளவிற்கு கட்டுப்படுத்தி கொள்ள முடியுமோ, அடக்கி கொள்ள முடியுமோ, அதை விட 100 மடங்கு தன்னை தானே கட்டுப்படுத்தி கொண்டு தனக்கு இன்னொருவர் வந்து சொல்லுகின்ற அளவிற்கு தான் நடந்து கொள்ளக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். உறுதியாக இருந்தார் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அந்த உறுதித்தன்மை இன்று மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத ஆல மரத்தை மீண்டும் வலுவாக்கி இருக்கிறது. அன்பு உறவுகளே, இனி ஐயா டீமு, சின்னையா டீமு, நீ அந்த டீமு இந்த டீமு, இவர் அவர் ஆதரவாளர், அவர் இவர் ஆதரவாளர், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நேற்று அண்ணன் பாலு அவர்களே சொன்னார் செய்தியாளர் சந்திப்பில், யாரும் யாருடைய ஆதரவாளரும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் தான் எல்லாருமே. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அனைத்து அதிகாரங்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கையில் இருக்கு. திரு வடிவேல் ராவணன் அவர்கள் பொதுச் செயலாளராகவும் திருமதி திலகபாமா அவர்கள் பொருளாளராகவும் கொண்ட இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் அங்கீகாரம் பெற்ற இயக்கமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து உரிமைகளோடும் செயல்படும். தேர்தல் ஆணையம் அதற்கான அத்தனை அங்கீகாரத்தையும் கொடுத்து விட்டது. அதனால மருத்துவர் ஐயா அவர்களை நம்ம ஒருபோதும் குறைச்சி மதிப்பிட முடியாது. ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் அவரால் நேரடியாக செய்ய முடியாத ஒரு காரியத்தை ஏதோ ஒரு வழியில் தமிழ்நாட்டு மக்களுக்கும் பாட்டாளி தொண்டர்களுக்கும் நன்மை செய்துவிட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியை நேரடியாக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவரிடம் கொடுத்திருந்தால் கூட மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சகுனி கூட்டங்கள் பல சிக்கலை கொடுத்திருக்குமோ என்னவோ தெரியாது. ஆனால் இன்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சட்டப்பூர்வமாக பாட்டாளி மக்கள் கட்சியை காப்பாற்றி விட்டார். மருத்துவர் ஐயா தான் இயக்கத்தினுடைய நிறுவனர். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரால், பொதுச் செயலாளரால், பொருளாளரால் நியமிக்கப்பட்ட அத்தனை உறுப்பினர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ பொறுப்பாளர்கள். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட யாராயிருப்பினும் அவர்கள் கட்சி பொறுப்புக்கும் கட்சிக்கும் அப்பாற்பட்டவர்கள். அவர்கள் கட்சியினுடைய உறுப்பினர்களாக இருந்திருந்தாலும், சட்டமன்ற உறுப்பினர்களாகவே இருந்திருந்தாலும் இப்போதைக்கு அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் கிடையாது. தமிழ்நாட்டில் இப்போதைக்கு சேலம் அருள் எம்எல்ஏ அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ சட்டமன்ற உறுப்பினர் இல்லை. அவரை வந்துட்டு கட்சியினுடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டு கட்சியை விட்டு நீக்கி ஆயிடுச்சு.
ஆனால் திரு GK மணி அவர்கள் இதுவரையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராகத்தான் இருக்கிறார். ஏன்னா அவரை யாரும் கட்சியிலிருந்து நீக்கல. அப்படி ஒரு காலம் வருமா அப்படின்னு எனக்கு தெரியாது. வந்தால் நான் உங்களுக்கு சொல்றேன். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.